அயோத்திதாசனின் தாத்தா கந்தப்பவர் கந்தப்பன் என்பவரால் எல்லிஸ் துரை மூலம் ஆயிரத்தி எட்நூற்றி பனிரெண்டில் நம் திருக்குறள் அச்சிடப்பட்டது. அறன் வலியுறுத்தல். செயற்பாலதோறும் அறனே ஒருவருக்கு உயற்பாலதோறும் பழி. விளக்கம்: ஒருவருக்கு உதவி செய்யணும்னா அந்த செய்யத்தக்க உதவியை உடனே செஞ்சிடுங்க. தீய வழியிலிருந்து உதவி செய்யாமல் இருப்பதே நல்லது. அப்படி செஞ்சீங்கன்னா பழி வரும். இந்த திருக்குறளுக்கு ஏற்றவாறு ராமாயணத்தில் வரும் ஒரு சின்ன பகுதியை பார்க்கலாங்க. ராவணன் உயிர் பிரியும் தருணத்தில் லக்ஷ்மணனுக்கு உபதேசம் ப செய்கிறாரு. நாலு உபதேசம் வழங்குறார். அதில் இந்த திருக்குறளுக்கு ஏற்ற மாதிரி உபதேசம். எந்த ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் அதனை உடனே செஞ்சிடுங்க. அதுவே தீய செயலாக இருந்தால் அந்த இடத்தை விட்டு விலகிடுங்க, இல்லாட்டினா தள்ளி போடுங்க. இது வந்து காலம் மாற்றிவிடும் என்று உபதேசிக்கிறார். மீண்டும் ஒளிரும்.